என் அன்பு மக்களே, நீங்கள் சாதி மதங்களாக பிளந்து பிரிந்து நின்றால் அந்த வண்டியை சரி பண்ண முடியலையா? அதை அனுப்ப முடியலையா? நீங்கள் சாதி மதங்களாக பிளந்து பிரிந்து நின்றால் அச்சுறுத்தப்படுவீர்கள், தனிமைப்படுத்தப்படுவீர்கள். ஆனால் மொழி இனமாக நின்றீர்கள் என்றால் வலிமை பெறுவீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்ற தத்துவத்தை முன்வைத்த தலைவன் பழனி பாபா அவர்கள்தான். தமிழர்களே, நீங்கள் இன உணர்வு கொள்ளாதீர்கள், இன பற்றுக் கொள்ளாதீர்கள், இன வெறி கொள்ளுங்கள். அப்போதுதான் நீங்கள் ஆள்வீர்கள், இல்லை என்றால் ஆளப்படுவீர்கள் என்று நமக்கு கற்பித்தவனும் புனித போராளி பாபா அவர்கள்தான். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகளே, அவருடைய கோட்பாடு கொள்கைகளை தாங்கிதான் உங்கள் பிள்ளைகள் இந்த நிலத்திலே அரசியல் பயணத்தை தொடங்கி நடத்தி வருகிறோம். நீங்கள் இன்னும் என்னரும் தமிழ் சமூகங்கள் இன்னும் நம்புகிறார்கள், இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு திமுக வாக்களித்தால்தான் அது நம்மை பாதுகாக்கும், நமக்கு பேரணாக நிற்கும் என்று நம்புகிறார்கள். ஆடு அறுக்க போறவனை நம்புவது மாதிரி, கசாப்பு கடைக்காரனே நம்புவது மாதிரி என் மக்கள் இந்த அக்கிரமக்காரர்களை நம்பி நம்பி வாக்கு செலுத்துகிறார்கள். இதான் பெரிய கொடுமை, பெரிய கொடுமை. நம்மை பயன்படுத்தி கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களின் வாக்கை வாங்கி அந்த பதினைந்து விழுக்காட்டில் தன் அடித்தளத்தை வலுவாக கட்டிய ஒரு அயோக்கிய கோட்டை தான் திமுக என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களின் தம்பி தங்கைகள் சிந்தித்து பார்க்கணும். ஒரு ஒரு நன்மை, ஒரே ஒரு நன்மை கிறிஸ்தவர் இஸ்லாமிய மக்களுக்கு திமுக செய்ததை காட்டுங்கள். நாங்கள் கட்சியை கலைத்துவிட்டு வேறு வேலைக்கு சென்று விடுகிறோம். ஒரே ஒரு நன்மை, ஒரே ஒரு நன்மை, ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. முத்தலாக்கு தடை சட்டத்திற்கு எதிராக அவர்கள் போராடிய போராட்டம், சிஏக்கு தனித்து போராடிய போராட்டம், என்ஐஏ அவர்கள்தான். தென் மாநிலங்களில் என்ஐஏக்கு அலுவலகம் கொடுத்ததும் அவர்கள்தான். கேரளாவில் இல்லை, ஆந்திராவில் இல்லை, தமிழ்நாட்டில் என்ஐஏக்கு அலுவலகம் திறந்து கொள்ளுங்கள் என்று பூந்தமல்லியிலே திறக்க வைத்ததும் இவர்கள்தான். இவர்களை நம்புவது தம்பி, இவர்களை நம்புவது மாதிரி பேராபத்து உலகத்தில் எதுவுமே கிடையாது. இது தெரிந்துதான் என்னுடைய அண்ணன் பழனி பாபா அவர்கள் முதலில் இந்திரா காந்தியின் நெருக்கமான நண்பராக இருந்தார். பிறகு எம்ஜிஆர் அவர்களை நம்பினார், பிறகு ஐயா கருணாநிதி அவர்களை நம்பினார். கடைசியாக அவர் சொன்னார், தம்பி இருக்க முடியாதா உன்னால நிக்க முடியாதா? வண்டியை கொண்டு எங்க விடுறதா முக்கியமா உனக்கு? இப்போ அதான் முக்கியமா?
நம்முடைய அண்ணன் பழனி பாபா அவர்கள் மானமுள்ள தமிழன் யாராவது ஒருவன் திமுகவுக்கு வாக்கு செலுத்துவானா, ஓட்டு போடுவானா என்று கேட்டது இன்னும் வலையொலியில் இருக்கு, தட்டி பாருங்கள். இத்தனை இஸ்லாமிய தலைவர்கள் ஒருவர் கூட நம் தாத்தா கண்ணியமிக்க காயிதே மில்லத்தவர்களையும் பழனி பாபா அவர்களையும் பேச மாட்டார்கள். காரணம், இருவருமே திமுகவை எதிர்த்தவர்கள். திமுகவோடு கூட்டணி வைத்த காரணத்தினாலேயே காயிதே மில்லத் என்ற மகத்தான தலைவனையும் பழனி பாபா என்ற புனித போராளியை மறந்துவிட்டு போன பெருமக்கள் இவர்கள். இதை யாரும் நீங்கள் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. காயிதே மில்லத் யார்? இந்தியா விடுதலை அடைந்த பிறகு எல்லாரும் தமிழ் சொந்தங்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் தலைவராக இருந்த லியாகத் அலி கான் சாஹிபு, காயிதே மில்லத், நமக்கு ஒரு நாடு கிடைத்து விட்டது, வாருங்கள் நம் எல்லோரும் பாகிஸ்தானுக்கு செல்லலாம் என்று அழைத்த போது புன்முறுவலோடு சிரித்துக் கொண்டே, நீங்கள் செல்லுங்கள், இல்லை இல்லை, எங்களுக்கு ஒரு தாய்நாடு இருக்கிறது, இந்தியாதான் என் தாய்நாடு என்று பேசியவர் நம்முடைய தாத்தா காயிதே மில்லத் அவர்கள். நீங்கள் எங்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் பாகிஸ்தானில் இருக்கிற இந்துக்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அனுப்பியவர் ஒரு மகத்தான தலைவன். இந்தியாவின் ஆட்சி மொழி எது வர வேண்டும் என்று கேட்டபோது, இந்திய மொழிகளில் தொன்மையான மொழி எதுவோ அதுவே இந்தியாவின் ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்ற முடிவெடுத்த போது, இந்திய மொழிகளில் பழமையான மொழி, தொன்மையான மொழி, மூத்த மொழி என் தமிழ்தான். இது எந்த வரலாற்று தொல்பொருள் ஆராய்ச்சியானாலும் வரலாற்று ஆய்வறிஞனும் மறுக்க முடியாது என்று பேசியவர் நம்முடைய தாத்தா காயிதே மில்லத் அவர்கள். பேசிவிட்ட அந்த தமிழ் மொழி என் தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை என்று பேசி அமர்ந்தார். அப்போது நேரு அவர்கள் தாத்தா இஸ்லாமியர் என்பதாலேயே அவர் உருது மொழியை கேட்பார் என்று எண்ணினார். நேரு அவர்கள் எழுந்து, என்ன சாஹிப், நீங்க உருதை கேட்பீர்கள் என்று எண்ணினேன், ஆனால் நீங்க தமிழ் தாய் தமிழை ஆட்சி மொழியாக சொல்லி கோருகிறீர்களே என்று கேட்டதற்கு எழுந்து நம் தாத்தா சொன்ன மறுமொழி, என் உடன் பிறந்தவர்களே, பேரன்புமிக்க பெற்றோர்களே, இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழே எங்கள் மொழி, நான் அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்பே அம்மாவென்று அழைத்தவன் என்ற முழக்கத்தை நேருக்கு முன்பு வைத்தவர் நம்முடைய தாத்தா காயிதே மில்லத்தவர்கள். காயிதே மில்லத்தென்றால் சிறந்த வழிகாட்டி என்று தமிழிலே பொருள். அந்த வழிகாட்டியின் வழிவந்தவர்கள் நாம். புரட்சியாளர் பழனி பாபாவின் புனிதமான கொள்கையை சுமந்து நிற்பவர்கள் நாம்.
என் அருமை தம்பி தங்கைகளே, இதை ஆழ்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் இனத்தை கொன்று குவித்த காங்கிரஸ் கட்சி, அதற்கு துணை நின்றது திமுக. அதெல்லாம் மறந்து கடந்து போனால் நாம் மான தமிழ் மக்களா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். லட்சக்கணக்காக கொத்து கொத்தாக கொன்று குவித்தார்கள் ஈழ தாயகத்தில் நம் இன சொந்தங்களை. அதை பற்றி யாராவது இந்த தேர்தலில் பேசுவதற்கு உங்கள் அன்பு உடன் பிறந்தவன் உங்கள் மகன் என்னையை தவிர யாராவது உண்டா? நாம் தமிழர் கட்சியை தவிர தமிழ்நாட்டில் யாராவது உண்டா என்று பாருங்கள். இல்லை, பேச மாட்டார்கள், பேச மாட்டார்கள். இவர்கள் நம் பிணத்தின் மீது நாற்காலியை போட்டு பதவியை அனுபவித்தவர்கள். அதை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். கொத்து கொத்தாக கொன்று குவித்தார்கள். பச்சிளம் குழந்தைகள் ஏராளம். கற்பழித்து கதற கதற கொலை செய்த நம் அக்கா தங்கச்சியின் எண்ணிக்கையில் ஆயிரம் ஆயிரம். அந்த படுபாதக செயலை செய்தவர்கள் பல்லிழித்துக் கொண்டு இன்னைக்கு நம் வீட்டு வாசலில் நம்மிடத்திலேயே அதே கை சின்னத்திற்கு வாக்கு கேட்கிறார்கள். கூட நின்று அந்த துரோகத்தை செய்த சூரியன் சின்னத்திற்கு கை வாக்கு கேட்டு வந்து நிற்கிறார்கள். மான தமிழ் மக்கள் எல்லாவற்றையும் மறந்து விட்டவர்களுக்கு வாக்கு செலுத்த போகிறோமா? அது நடந்து முடிந்து போன பிரச்சனை என்கிறார்கள். இப்போது நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனைக்கு வருவோம். காவிரி தண்ணீரில் தமிழ்நாட்டுக்கான உரிமையில் காங்கிரஸ் கட்சி நிலைப்பாடு என்ன? திமுகவின் நிலைப்பாடு என்ன? ஒரு சொட்டு தண்ணீர் கூட தர முடியாது என்று சொல்லுகிற சீதாராமையா சிவகுமார் வெற்றிக்கு ஐயா ஸ்டாலின் கர்நா ஸ்டாலின் கர்நாடகாவில் போய் தேர்தல் வேலை செய்தாரா இல்லையா? வலையொலியில் பாருங்கள். காங்கிரஸ் கட்சி வெற்றிக்கு தமிழர்கள் வாழ்கிற பகுதியிலே போய் திமுகவின் தலைவர் இன்றைய முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஓட்டு கேட்டாரா இல்லையா? அவன் மேகதாதில் அணை கட்டுவான், வந்தால் காவிரியிலே ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாது என்று சொல்லுவான் என்று தெரிந்தும் நீங்கள் அவர்களுக்கு ஓட்டு கேட்டது ஏன்? அப்போது தமிழ் மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்பீர்களா? வருத்தம் தெரிவிப்பீர்களா? ஆம், இந்த ஆட்சியை நிறுவதற்கு நான் உதவிவிட்டேன், தவறுதான் என்று சொல்வீர்களா? சொல்ல மாட்டீர்கள். ஏன்? நாங்கள் மானம் கெட்டவர்கள். எங்களுக்கு மானமோ ரோசமோ கோபமோ கிடையாது, கிடையாது. நாங்கள் எதிர்வினையாற்ற தெரியாதவர்கள். அதனால் உங்களுக்கு எங்களை பார்க்கும் போது மண் புழுவையும் விட கேவலமாக தெரிகிறது. மண்புழு அவ்வளவு கேவலமானதல்ல மாண்புமிக்க மக்களே, மாண்புமிக்கவர்களே. மண்புழு பார்க்க அருவருப்பாக இருக்கிற அந்த அற்ப உயிரினம் செய்கிற பணி நாற்பதனாயிரம் முறை உழுகின்றது என்கிறார்கள். மேலே இருக்கிற மண்ணை சாப்பிட்டு கீழே, கீழே இருக்கிற மண்ணை சாப்பிட்டு மேலே கழிவை போட்டு மண்ணை வளப்படுத்துகிற மகத்தான பணியை செய்கிறது மண்புழு. அதனினும் இழிவாக எங்களை நீங்கள் மதிப்பிடுகிறீர்கள். ஒரு சொட்டு தண்ணி கூட தமிழ்நாட்டுக்கு தர முடியாது என்று சொன்ன காங்கிரசோடு தேர்தலில் கூட்டும் இல்லை, உனக்கு ஒரு சீட்டும் இல்லை என்று சொல்ல உங்களுக்கு ஏன் துணிவு வரவில்லை?
அப்போது எப்படி அவன் எங்களுக்கு அஞ்சி பயந்து எங்களுக்கு உரிய நதி நீரை பிரித்து தருவான்? எப்படி தருவான்? தண்ணி கேட்ட போது கர்நாடகாவில் உங்களை ஒரு பாடை செய்து தூக்கி கொண்டு போனார்கள். உங்கள் உருவ பொம்மையை எரித்தார்கள். உங்கள் படத்தை வைத்து செருப்பால் அடித்தார்கள். உங்களுக்கு ரோஷம் இல்லை, மானம் இல்லை, கோபம் இல்லை. உங்கள் கட்சிக்காரன் இவனுக்குமே வரவில்லை. அதை கண்டும் கொதித்து கோபப்பட்டு அதற்காக பேசியவன் நான் மட்டும்தான், எவனும் இல்லை. அதுக்கும் கோபப்பட்டது நான் தான். எப்படா என் முதலமைச்சரை நீ அடிப்ப, அப்படி அவமதிப்பாயின்னு. இவர்கள் எல்லாம் சேர்ந்து வந்து இன்றைக்கு நம்ம ஓட்டுக்கு நிற்கிறார்கள். நம் வீட்டுக்கு இளவுக்கு அழாதவர்களுக்கு நம் வீட்டு ஓட்டு எதற்கு என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். பாரதிய ஜனதா காங்கிரஸ், பாரதிய ஜனதா காங்கிரஸ் கட்சி தண்ணி தர முடியாது என்கிறது பாரதிய ஜனதாவின் நிலைப்பாடு என்ன? அதுல நீங்கள் தான் எதிர்கட்சி, உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அவன் வரமாட்டான், தரமாட்டான், நமக்காக ஒரு போராட்டம் செய்ய மாட்டான். மேகதாதில் அணை கட்டியே தீர்வோம் என்று சொல்கிற காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாட்டிற்கு இங்கிருக்கிற காங்கிரஸ் கட்சி பாரதிய ஜனதாவின் கருத்து என்ன? ஒன்றும் கிடையாது. இந்த கட்சிகள் எல்லாம் தமிழ் இனத்திற்கும் அதன் நலத்திற்கும் எதிரானது என்பதை என் அன்பு தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் நமக்கானவர்கள் அல்ல. இவர்கள் நம்முடைய வாக்கை பறித்து வலிமையை பெற்று அதிகாரத்திற்கு வந்து நம்மையே அழித்து ஒழிப்பார்கள். நம் மொழியை அழிப்பார்கள், நம் பண்பாடு கலை இலக்கியத்தை அழிப்பார்கள், நம் வழிபாட்டை சிதைப்பார்கள், நம்முடைய தொன்று தொட்ட வேளாண்மை அழிப்பார்கள், எல்லாம் செய்வார்கள்.